தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஹெர்பல் பிளான்ட்டில் முக்கியமான ஒரு ஹெர்பல் பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து சித்தரத்தைக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய்க்கும் வித்தியாசம் தெரியுதில்ல. சித்தரத்தை செடியில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய இலைகளானது ரொம்பவே வாசமாக இருக்கும். நீங்கள் பக்கத்தில் அந்த இலையை வந்து பார்த்திங்கன்னா இப்படி நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குங்க. ஸோ இதை தான் நம்ம சித்தரத்தை அப்படின்னு சொல்லுவோம். ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மஞ்சள் இலை மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ நிறைய நண்பர்கள் சித்தரத்தைக்கும் ஏலக்காய்க்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்குது. இந்த செடி இப்போதைக்கு நம்முடைய நர்சரியில் இருக்குங்க. ஸோ இந்த ஹெர்பல் பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து சளி, அப்புறமா வாயு தொல்லை, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு அருமருந்தாக பயன்படுதுங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய சித்த மருத்துவத்தில் வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பிளான்ட் அப்படின்னா இதனுடைய வேர்களை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 பிளான்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் 200 ருபீஸ்க்கு நாங்கள் கொடுக்குறோம். வேணும் அப்படின்றவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான ஹெர்பல் பிளான்ட் வேணும் அப்படின்னா நம்மளுடைய நர்ஸில் நிறையவே இருக்குது. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.